அப்போ எண்ணங்களில் நாங்கள் இந்த சத்தியத்தை கண்டு இதிலிருந்து மீளும் வழியில் நடைமுறையில் கையாளும் போது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அன்றாட செயல்பாடுகளில் நாங்கள் இந்த எங்களுக்குள் அந்த மனதால் உருவாக்கப்பட்ட எது மீது ஒரு பெருமதி மதிப்பு அதெல்லாம் இருந்தது தானே. அப்ப அதுதான் அந்த ஈகோ. அப்ப அந்த அதெல்லாம் இருந்ததுனால தான் நான் இருந்தேன். அப்ப அந்த ஈகோ, இந்த ஆணவம் எல்லாமே அதுதான். அப்ப அந்த எண்ணங்களுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழிந்து போகும் பிறகு, அழிந்து போய் கொண்டிருக்கும் போது அப்போ அதற்குள் உருவான நான் தான் இங்கே கரைந்து போறேன். இப்போ ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தா, இப்போ நாங்கள் வந்து கத்தியை தீட்டுறோம். கத்தியை தீட்டுவது என்பது வந்து ஒரு செயல். ஆனா பதம் என்பது வந்து நாங்க ஏற்படுத்துவது கிடையாது. எங்களால முடியும் கத்தியை தீட்ட மட்டும்தான். அப்ப பதத்தை வந்து நாங்க கொடுப்பது கிடையாது. அப்ப அது உருவாகுது. இதே மாதிரிதான் நாங்க சத்தியத்தை விமர்சித்து பார்க்கும் போது அந்த உணர்வு எங்களுக்குள் உருவாகும். நாங்க உணர்வை ஏற்படுத்தி இப்போ நாங்க உணர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அந்த உணர்வு எங்களுக்குள் உருவாகும். அப்ப அந்த ஃபீல் எங்களுக்குள் வருமே தவிர நாங்க நினைச்சு இதை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப நினைச்சு நாங்க எதையுமே செய்ய போனா எல்லாமே மனதின் மாயில தான் இருக்கும். இப்போ அதுல அது இல்லை உண்மை. உண்மைக்கு நாங்க வரணுமானா சத்தியத்தை எல்லா இடத்திலும் சத்தியத்தை காண வேண்டியிருக்கிறது. நாங்க இறங்கி கொள்ளும் போது ஏதோ ஒரு செயல்ல இப்ப நாங்க போன முறை சொன்னோம், உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அந்த குடும்பத்துல நீங்க இறங்கி கொண்ட நான் இருக்கிறேன்னா அப்படின்ற ஒரு விமர்சனம் உங்களுக்குள் நடக்கணும், வெளியில கிடையாது. இப்ப இது வந்து உங்கள் வாழ்க்கை கதை, உங்களுடைய கதை இது. இப்ப இந்த உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பற்றிய விமர்சனம் தான் உங்களுக்குள் இருக்கணும். இது உண்மையானதா, இதற்கு நான் இறங்கி கொண்டேனா, இதற்குள் என் மனம் தீப்பற்றி கொண்டதா என்ற விமர்சனம் உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும் போது அப்போ உங்க பக்கம் தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த டோர்ச் அடிச்சு பார்க்கும்போது அப்ப எவ்வளவு தெளிவா தெரியும். டோர்ச் அடிச்சு கண்டிப்பா பார்த்தா தானே எங்களுக்கு இருட்டுல தெரியும். இல்லாட்டி டோர்ச் இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு தெரியாது தானே.
தெரியாது.
அந்த மாதிரிக்கு நாங்க எங்களை நாங்கள் பார்க்க வேண்டும், எங்கள் மனதை பார்க்க வேண்டும். பார்க்கும்போது இதுல உள்ள உண்மையை எங்களுக்கு நாங்கள் இறங்கி கொண்டோமா, நாங்கள் எங்களுக்கு இங்கே தீ உருவானதா அப்படின்றது எங்களுக்குள்ளே உணர முடியும். அப்போ.
சரிங்க, இன்னும் சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
இல்லைங்க ஐயா, அவ்வளவுதான்.
புரிந்ததா?
ஆ.
வேற ஏதாவது பிரச்சனை இல்லையாங்கய்யா?
இல்ல இல்லைங்க ஐயா.
சரிங்க. அப்போ இந்த மாதிரி இன்னும் தொடர்ந்து கேளுங்க. நீங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன்.
சரிங்க.
இந்த மாதிரி நீங்க வந்து கதைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். என்னன்னா நம்ம கதைக்க கதைக்கத்தான் எங்களுக்கு இந்த நம்ம பேச பேசத்தான் இதுல இருந்து எங்களுக்கு பழக்கமாகும் ஒரு இத தெளிவுக்கு எங்களால வர முடியும்.
சரிங்க. பழக்கமாகும். அதே அதே.
நம்ம ரொம்ப அவசரப்பட்டு எதையுமே செய்ய போகக்கூடாது.
சரிங்க.
நீங்க காலத்துக்கு இடம் கொடுங்க. காலத்தின் போக்குல தான் இது எல்லாமே மாற்றம் பெற்று வரும்.
சரிங்க.
அதோடு நீங்க சத்திய தர்மத்தை தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாங்க, கேட்டுக்கொண்டு வாங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ கேட்டுக்கொண்டு வரும்போது உங்களுக்குள்ள இதுல நிறைய விஷயங்கள் இன்னும் எடுக்க இருக்குது.
சரிங்க.
அப்போ அதெல்லாம் நீங்க இதுல எடுத்து எடுத்து உங்களுக்குள்ள இந்த கதையில் இந்த கதையில் உங்களுடைய மாற்றம் உருவாகும்.
சரிங்க.
அப்போ நான் இல்லாம எல்லா செயலும் நடக்கும் அப்போதான்.
ஆமா.
அப்போ இந்த உடலில் நான் என்ப ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா இப்போ இது எல்லாமே அந்த செயல்பாடுகள் நடக்கும். ஆனா அந்த மரம் போல.
ஆமா.
அது வந்து இந்த காலப்போக்குல வர வேண்டியது. டக்குன்னு எங்களால நாங்க வந்து அனுசோத்தையில் தானே இவ்வளவு காலம் இருந்தோம், உலகம் உண்மையை நம்பிக்கொண்டு தானே இவ்வளவு காலம் இருந்தோம்.
ஆமா.
அப்போ அதை வந்து நம்ம டக்குன்னு இங்கிட்டு திருப்பி போட முடியாது. இதுக்கு கொஞ்சம் அவகாசம் தேவைப்படுது. அப்போ அதை நாங்க மெதுவா போக வேண்டிய ஒரு பயணம் இருக்கிறது. அப்போ இது அன்றாட வாழ்க்கையே இது நாங்க இதன் பின் போகும்போது சத்தியத்தோடு இணைந்து போகும்போது அதை மாற்றம் என்பது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கத்தியை தீட்டுவது போல நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கத்தியை தீட்டும் போது பதம் என்பது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். அது ஒரு ரீதியா அந்த அப்படி வராது. அந்த மாதிரி நாங்க இந்த பயணத்தை போய் கொண்டிருக்கும் போது எழுகின்ற பிரச்சனைகளை கதைக்கணும், வருகிற கேள்விகளை கேட்கணும். அப்போதான் எங்களுக்கு அதுல இருந்து அந்த அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
சரி.
அப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம இதுல ஒரு இது நான் சரியா அப்படின்ற ஒரு தீர்வை எடுக்கக்கூடாது. இதுல
சரி.
நீங்க உங்ககிட்ட அப்படி ஒரு கேள்வி இருந்ததுன்னு நாங்க பாக்குறோம். நாங்க சரியா அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்க வராது. சொன்னா அங்கேயும் இருப்பது நான் தான். நான் இருந்து கொண்டுதான் நான் சரியா அப்படின்ற கேள்வி வரும். நான் இல்லாட்டி யார் அங்க இருக்கா? அப்ப யாருமே இல்லாட்டி அவருக்கு நான் சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வராது.
புரியுதா?
செயல் தன்னை போல செயல் தன்னை போல போயிட்டே இருக்கும்.
புரிஞ்சுதானே ஐயா?
உடம்புல இருக்கிற செயல்களை தன்னை போல அப்படியே போயிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும்.
ஓ ஓ
நானுங்கிற அகங்காரம் இருக்கிறதுனால தான் அங்க வந்து தடை இருக்கு.
ஓ. இந்த அகங்காரம் ஈகோலாம் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த எல்லாமே செயல்பாடெல்லாம் சாமானியமா நடக்கும், சாதாரண முறையில நடக்கும்.
ம்.
அதுல மாற்றம் இல்லை.
ம்.
அப்போ மாற்றம் இல்லாம செயல்கள் நடக்குதுன்னு சொன்னா அப்போ அங்க சொந்தக்காரர் இல்லாம செயல்கள் நடக்குது.
ம். ம். ம்.
அந்த மரம் போல, மரத்துக்கு வந்து மழை பெய்தாலும் ஒண்ணுதான், வெயில் அடிச்சாலும் ஒண்ணுதான், காற்று வீசினாலும் ஒண்ணுதான்.
ம். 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 ம்.
என்ன எது நடந்தாலும் மரத்துக்கு அது பிரச்சனை இல்லை தானே.
ஆ.
அப்போ மரம் அது பாட்டுக்கு இருக்கும், எது நடந்தாலும் இது நடந்துட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி மரம் இருக்கும்.
ம். ம்.
ஓ, அங்கதான் இருக்கு ரகசியம்.
ம். ம். ம்.
புரிஞ்சுதானே?
புரிஞ்சுதுங்க ஐயா.
அப்போ அதை வந்து நாங்க நல்லா இங்க நீங்க பார்க்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு. அந்த பார்த்து அந்த இந்த வழியில போகும்போது இதை கவனமா போகணும், அவசரம் படக்கூடாது, மெதுவா இப்போ நார்மலா அவசரம் படாம எதையுமே நீங்க கடந்த வாரம் கலந்து கொள்ளல அப்படின்ற ஒரு இது வந்துச்சு.
சரிங்க.
அப்ப அதுவும் ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொள்ளாம நம்ம எல்லாத்தையும் சாமானிய சாதாரணமா எடுத்துக்கொண்டு
ம். ம்.
வாழ்க்கையை அமைதியா மகிழ்ச்சியா வாழுங்க, பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அப்ப நம்ம எதையுமே அப்ப நார்மலா வாழும்போது எல்லாமே அது டீ குடிக்கணும்னு நினைச்சா தோணுச்சுன்னா நீங்க டீ குடிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது அது சாமானியமான வாழ்க்கையில அது எல்லாமே நாங்க நடந்து கொள்ற விதத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அது எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த டீயை குடிக்கிற நான் தான் இங்க இல்லாமல் போறேன்.
ம். ம். ம்.
இப்ப நான் இல்லாம எல்லா செயல்களும் இங்க நடக்குது. அப்போ வந்து அந்த செயல்கள் நடக்கும்போது இப்ப இங்கேதான் அந்த ஆசை, கோபம், மாயை என்ற இந்த ஆசையிலும் நான் இல்லை, கோபத்திலும் நான் இல்லை. அப்ப அந்த மாயைக்கு இணங்காக நான் இல்லாம எல்லா செயல்களும் நடக்குது.
நடக்கும்.
இப்போ இது ரொம்ப